தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கடந்த வருடம் பதவியேற்றதை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு மீளப்பெறப்பட்டது. அரசாங்கத்தின் அரசியல் தீர்மானத்துக்கு அமையவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நாட்டில் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லாத நிலைமை காணப்படுமானால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கோ அல்லது மக்கள் பிரதிநிதிகளுக்கோ போலீஸ் பாதுகாப்பு அவசியமற்றது. ஆனால் நாட்டில் துப்பாக்கி சூட்டு கலாசாரம் மேலோங்கியுள்ள நிலையில் மக்களின் பிரதிநிதிகளான பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை உயிர் அச்சுறுத்தலை ஏற்படுத்தலாம். நாட்டில் தொடர்ச்சியான துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றதால் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக மக்கள் பிரதிநிதிகளான பாராளுமன்ற உறுப்பினர்களை தங்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்று கோரும் நிலைமை உருவாகியுள்ளது. வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கடந்த இரு வாரங்களுக்கு முன்னர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். பிரதேச சபைக்குள் அவரது அறையில் கடமையாற்றிக் கொண்டிருந்த நிலையில் பட்ட பகலில் அவர் கைத்துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான துப்பாக்கிதாரி உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டு தற்போது தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. துபாயிலிருந்து கிடைக்கப்பட்ட உத்தரவின் அடிப்படையிலேயே இந்த கொலை இடம்பெற்றதாக விசாரணைகளில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இருபது லட்சம் ரூபாய் வழங்கும் ஒப்பந்தத்தின் அடிப்படையிலேயே இந்த துப்பாக்கி சூடு இடம்பெற்றதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதே போன்றே அம்பலாங்கொடை நகரசபை வளாகத்தில் நேற்று நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். ஐம்பத்தி ஆறு வயதுடைய ஒருவரே இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். சிவப்பு நிற கார் ஒன்றில் பிரவேசித்த சிலர் இந்த துப்பாக்கி சூட்டை நடத்திவிட்டு தப்பி சென்றிருக்கின்றனர். இவ்வாறு நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் இதுவரையான காலப்பகுதியில் நூற்றி மூன்றுக்கும் மேற்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதோடு ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து தமக்கும் உரிய பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் எதிரணி உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவுக்கு கொலை அச்சுறுத்தல் இருப்பதாக வெளியான தகவல் எதிரணி எம்பிக்களின் இந்த கோரிக்கைக்கு மேலும் வலு சேர்க்கும் வகையில் அமைந்துள்ளது. களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரான ஜெகத் விதானவுக்கு கொலை அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்து போலீஸ் மா அதிபர் அந்த மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபருக்கு அறிவித்தல் விடுத்ததோடு அது குறித்து நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக் கொண்டிருந்தார். இந்த விடயம் வெளியாகியதை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர்களான தமக்கும் உரிய பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்று எதிரணி எம்பிக்கள் கோரிக்கை விடுத்தனர். இந்த விடயம் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவின் கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தார். இதனை அடுத்து கடந்த முப்பத்தி ஓராம் திகதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவை பாராளுமன்றத்துக்கு அழைத்து சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன கூட்டம் ஒன்றை நடத்தியிருந்தார். இந்த கூட்டத்தில் பாராளுமன்றத்தில் அங்கத்துவம் வகிக்கும் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் எதிரணி எம்பிக்கள் பங்கேற்றனர். இதன்போது எதிரணி எம்பிக்கள் சகலருக்கும் பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அரசாங்க அமைச்சர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படுகின்றது. ஆளும் தரப்பு எம்பிக்களுக்கு மறைமுகமாக பாதுகாப்பு கொடுக்கப்படுகின்றது. ஆனால் எதிரணி எம்பிக்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. எனவே உடனடியாக அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியிருந்தார். தமது அரசியல் செயற்பாடுகளை எவ்வித அச்சமுமின்றி பாதுகாப்பான சூழலில் முன்னெடுத்து செல்வதற்கு சகல எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் முதலில் பாதுகாப்பு வழங்குங்கள். அதன் பின்னர் அச்சுறுத்தல் குறித்த மதிப்பாய்வை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் எதிர்கால நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்று எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் போலீஸ் மா அதிபரிடம் கோரிக்கை விடுத்தனர். இந்த சந்திப்பின் போது பாதுகாப்பு கோரும் எம்பிகளுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன அறிவித்ததாகவும் செய்திகள் வெளியாகியது. ஆனால் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாதுகாப்பு கோரினால் அது குறித்து ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றே கூறியிருந்தார். உடனடியாக பாதுகாப்பை வழங்கும் வகையில் எந்தவித நடவடிக்கைகளும் இதுவரை எடுக்கப்படவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர்கள் சகலருக்கும் கடந்த அரசாங்க காலங்களில் பாதுகாப்பு வழங்கப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு இரண்டு போலீசார் என்ற அடிப்படையில் இத்தகைய பாதுகாப்பு வழங்கப்பட்டது. கட்சி தலைவர்கள் மற்றும் பாதுகாப்பு அச்சுறுத்தலை எதிர்நோக்கிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மேலும் கூடிய பாதுகாப்பு வழங்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கடந்த வருடம் பதவியேற்றதை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு மீளப் பெறப்பட்டது. அரசாங்கத்தின் அரசியல் தீர்மானத்துக்கு அமையவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லாத நிலைமை காணப்படுமானால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கோ அல்லது மக்கள் பிரதிநிதிகளுக்கோ போலீஸ் பாதுகாப்பு தேவையில்லை. ஆனால் நாட்டில் துப்பாக்கி சூட்டு கலாசாரம் மேலோங்கியுள்ள நிலையில் மக்களின் பிரதிநிதிகளான பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை உயிர் அச்சுறுத்தலை ஏற்படுத்தலாம். இதனால் இந்த விடயம் தொடர்பில் உரிய தீர்மானம் எடுக்க வேண்டிய கட்டுப்பாடு போலீஸ் மா அதிபருக்கு உள்ளது. இவ்வாறு பாதுகாப்பு அச்சுறுத்தல் நிலவுவதால் போலீஸ் பாதுகாப்பு வழங்குமாறு எதிரணி எம்பிக்கள் கோரியுள்ள நிலையில் இதில் இருபது பேர் தமது பாதுகாப்புக்கு கைத்துப்பாக்கிகளை வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். இது குறித்து பாராளுமன்ற செயலாளர் நாயகத்துக்கு அவர்கள் ஒன்றிணைந்து கடிதம் அனுப்பியுள்ளனர். கடந்த அரசாங்க காலங்களில் பெருமளவான பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது பாதுகாப்பு கருதி கைத்துப்பாக்கிகளை தம்பசம் வைத்திருந்தனர். இதற்கென அவர்களுக்கு விசேட பயிற்சிகளும் வழங்கப்படுவது வழமை. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவியேற்றதை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் பயன்படுத்திய கைத்துப்பாக்கிகளை மீள ஒப்படைக்குமாறு கோரியிருந்தது. இதற்கிணங்க பெருமளவானோர் தமது கைத்துப்பாக்கிகளை ஒப்படைத்தனர். இந்த நிலையில்தான் தற்போது எதிரணியை சேர்ந்த இருபது எம்பிக்கள் தமக்கு கைத்துப்பாக்கி வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். எதிரணியினர் தமக்கு பாதுகாப்பு வழங்குமாறும் கைத்துப்பாக்கியை வழங்கி வைக்குமாறும் கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் எதிர்க்கட்சியில் உள்ள பிரதிநிதிகளின் கடந்த கால செயற்பாடுகளால் தான் அவர்களுக்கு அச்சுறுத்தல்கள் காணப்படுகின்றன. ஆளும் தரப்பில் உள்ளவர்களுக்கு எவ்வித அச்சுறுத்தல்களும் இல்லை என்று அமைச்சர் சுனில் ஹந்துனத்தி சில தினங்களுக்கு முன்னர் கருத்து கூறினார். எதிரணி எம்பிக்களில் சிலர் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு பட்டிருப்பதாகவும் அதனால் தான் அவர்கள் அச்சுறுத்தலை எதிர்நோக்குவதாகவும் அரசு தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டு வருகின்றது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுக்களை எதிரணி எம்பிக்கள் மறுத்துள்ளதோடு தமக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தி வருகின்றனர். உண்மையிலேயே நாட்டில் துப்பாக்கி சூட்டு கலாச்சாரம் தொடர் கதையாக மாறி வருகின்றமை மக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகவே அமைந்திருக்கின்றது. அத்தகைய பாதுகாப்பு அச்சுறுத்தல் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இருப்பதாகவே தெரிய வருகின்றது. எனவே இதனை கருத்தில் கொண்டு அரசாங்கமானது முதலில் நாட்டின் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்கள் அச்சமின்றி சுதந்திரமாக வாழும் நிலைமை உருவாக்கப்பட வேண்டும். மக்கள் பிரதிநிதிகளின் பாதுகாப்பு தொடர்பிலும் அரசாங்கம் தீர்க்கமான நடவடிக்கை எடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.